அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கடையநல்லூர்ல இருக்கிற ஹோசி ஹோம் அப்ளையன்ஸ் ரெண்டாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் புதிய ஷோரூம் விரிவாக்கம். நம்ம கடையநல்லூரோட முக்கிய பிரபலங்கள்லாம் வந்து ஷாப்பை ஓபன் பண்ணி வச்சிருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நானுமே போயிருந்தேன். ஃப்ரிட்ஜு, ஏசி, டிவி, மிக்சி, கிரைண்டர்னு சொல்லி வீட்டுக்கு தேவையான A to Z ஒரே இடத்துல வாங்கலாம்னு அது நம்ம ஹோசி அப்ளையன்ஸ்ல மட்டும்தான் முடியும். திறப்பு விழா மற்றும் தீபாவளி ஆஃபர் நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. 2500க்கு மேல பொருள் வாங்கினாலே உங்களுக்கு வெள்ளி நாணயம் ஃப்ரீ. இந்த ஆஃபர் அக்டோபர் 18 முதல் 24 வரைக்குமே இருக்கு. அது மட்டும் இல்லாம வாஷிங் மிஷின் வாங்கினா குக்கர் ஃப்ரீ, டிவி வாங்கினா ஹோம் தியேட்டர் ஃப்ரீ, ஃப்ரிட்ஜ் வாங்கினா கண்டெய்னர் ஃப்ரீ. என்ன லிஸ்ட் பெருசாகிக்கிட்டு இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? இன்னுமே முடியல. Gas stove, mixie, grinder, nonstick tawa இந்த நாலுமே வெறும் 9499 மட்டுமே. என்னோட புது வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே அங்க இங்கன்னு அலைய வேணாம். நம்ம ஓசி ஹோம் அப்ளையன்ஸுக்கு போனாலே எல்லா பொருளுமே வாங்கலாம்னு நானுமே முடிவு பண்ணிட்டேன். உங்களுக்கும் வேணும்னா கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. இந்த ஷாப்போட இன்டீரியர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. யாருன்னு பார்த்தா எஸ்எம்ஆர் டிசைன் பில்டர் தான். உங்களுக்கும் வேணும்னா கண்டிப்பா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம ஓசி அப்ளையன்ஸ் எங்க லொகேட் ஆயிருக்குன்னா கடையநல்லூர்ல இருக்கிற மெயின் ரோடு, தாலுகா ஆபீஸ் தென்புறம், மெஹராஜ் நகர், கடையநல்லூர்.